தொடங்கி வைத்து அந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் அவர்களும் எங்களுடைய மூத்த தலைவர் ஐயா இலா கணேசன் அவர்களும் இங்கே வந்திருக்கிற சுதந்திர போராட்ட தியாகி ஐயா ம.பொ.சி அவருடைய புதல்வி மாதவி பாஸ்கர் அவர்களும் திருவிளக்கு ஏற்றி வைத்து அந்த கண்காட்சியை பார்வையிட இருக்கிறார்கள். அவர்கள் மட்டும் கண்காட்சியை பார்வையிட்டு வந்த பிறகு மற்றவர்கள் அங்கே அனுமதிக்கப்படுவார்கள். அடுத்து இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் எங்களுடைய கலை கலாச்சார பிரிவு தலைவர் காயத்ரி ரகுராம் அவருடைய ஏற்பாட்டிலே மேலே மூன்றாவது மாடியிலே கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த நிகழ்ச்சிகள் முடிவு வரை அனைவரும் அமைதியாக சமூக இடைவெளியோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவரும் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஸ்ரீ இல கணேசன்ஜி அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் சகோதரர் வி.பி. துரைசாமி அண்ணா அவர்களுக்கும், சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்களுக்கும், மாநிலத்தினுடைய செயலாளர் திருமதி சுமதி வெங்கடேசன் அவர்களுக்கும், மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணிகள் பிரிவுகளினுடைய தலைவர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் 74ஆம் ஆண்டு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆண்டில நமக்கெல்லாம் மிகவும் தங்களுடைய அர்ப்பணிப்போடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த கொரோனாவை வெல்வதற்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற கொரோனா வாரியர்கள் என்று சொல்லக்கூடிய முன்கள பணியாளர்கள், டாக்டர், நர்சஸ், சுகாதார பணியாளர்கள், அனைத்து முன்கள பணியாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழ்நாடு நாம் மிகப்பெரிய ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் நம்மளுடைய முன்னோர்கள், அவர்களுடைய சிந்திய ரத்தம், அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய சுதந்திர தாகம் தான் நாம இன்னைக்கு சுதந்திர இந்தியாவில் இருந்துட்டு இருக்கோம். எண்ணற்ற பேர் தமிழ்நாட்டிலிருந்து இந்த சுதந்திரத்திற்காக அவர்களுடைய இன்னொரை ஈட்டிருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொரோனாவை ஒழிப்பதாகட்டும், சைனா மீது சைனாவினுடைய அத்துமீறல்களை ஒடுக்குவதாகட்டும், வெளியுறவு கொள்கைகளை உலகளவில் எடுத்து செல்வதாகட்டும், நம்முடைய மத்திய அரசாங்கம் மிக வீரமிக்க ஒரு ஆற்றல் மிக்க அரசாங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உலகத்திற்கே ஒரு முன்னோடியான அரசாங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வலிமைமிக்க பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வலிமையின் கீழ் இந்த தேசம் மிக பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் நமக்கு அவர் பெற்றிருக்கின்ற ஒரு கொடைதான். பல்வேறு துறைகள்ல கொரோனாவை உலக நாடுகளே தடுக்க முடியாம இருந்த காரணம். ஆனா நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவங்க எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால கொரோனாவை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட நாட்டுல நம்ம மக்கள் தொகையை நம்மளுடைய கொரோனாவுடைய தாக்கத்தை கட்டுப்படுத்த முடிஞ்சது. இன்னைக்கு தமிழக அரசாங்கத்துல எவ்வளவு நம்ம நல்ல திட்டங்கள் செய்தாலும் கூட நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அரசாங்கத்தை குறை சொல்றது மட்டுமே ஒரு கொள்கையை வச்சிருக்காரு. அந்த திட்டத்தை பத்தி எல்லாமே அவருக்கு கவலை கிடையாது. உதாரணமா இப்ப இருக்கிற புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை நம்மளுடைய இளம் தலைமுறையினரை சர்வதேச அளவுல உயர்த்தும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பாரத பிரதமருடைய கனவு, லட்சியம், அவருடைய முழுமையான எண்ணம். பல நிபுணர்கள் குழு அந்த புதிய கல்விக் கொள்கையை நம்ம கொடுத்திருக்காங்க. அந்த புதிய கல்விக் கொள்கையை அவர் ஏன் எதிர்க்கிறாருன்ற காரணம் கூட இல்லாம எதிர்த்துட்டு இருக்காங்க. சொல்றாங்க மும்மொழி கொள்கை வேண்டாம். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை சிபிஎஸ்இ ஸ்கூல்லையும் அத்தனை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் 3 மொழி 4 மொழி இருக்குது. அப்ப யாருக்கு இன்னொரு மொழி படிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி டினை பண்ணது? அரசாங்கத்து ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளுக்கு மட்டும்தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டினை பண்றாங்க. ஏழை எளிய எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு தான் இன்னொரு மொழியை படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி குறைக்கிறாங்க. 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரலும் அனைத்து குழந்தைகளும் தாய்மொழியில கற்கணும் அப்படின்றது நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கை. அத்தனை பேருமே இன்னைக்கு ஒரு தொழில் சார்ந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாயிருக்கு. தொழில்துறையினுடைய தேவைகள் உருவாயிருக்கு. நம்மளுடைய ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து நம்மளுடைய தேசத்துல அதிகமா இருக்கு. இந்த ஹியூமன் ரிசோர்ஸை பயன்படுத்துறதுக்கான உலக அளவுல இந்த ஹியூமன் ரிசோர்ஸை பயன்படுத்துகின்ற இந்த புதிய கல்விக் கொள்கை கை கொடுக்கும் அப்படின்றதும் நம்மளுடைய அசைக்க முடியாத எண்ணம். அதனால புதிய கல்விக் கொள்கையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மும்மொழி கொள்கைக்கு அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். அனைத்து தரப்பு குழந்தைகளும் இன்னொரு கூடுதலாக ஒரு மொழியை கற்பிக்க வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது தமிழக அரசாங்கத்தினுடைய கடமையாகும். இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஏழை எளிய மக்கள் மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு செல்ல முடியாத சூழ்நிலைகள் இருக்கு. இந்த இ-பாஸ் நடைமுறையை ரத்து செய்யணும்னு நம்ம கேட்டுருக்கிறோம். இன்னைக்கு அதுல பல்வேறு தளர்வுகளை கொடுத்திருக்காங்க. அதுக்காக தமிழக அரசாங்கத்துக்கு நன்றி சொல்றோம். அதே நேரத்துல இந்த இ-பாஸ் முறையை முழுமையாக ரத்து, ஏன்னா எந்த மாநிலத்திலுமே இல்லை, இந்த இ-பாஸ் முறையை முழுமையாக ரத்து செய்யணும் அப்படின்றதை கேட்டுட்டு விநாயகர் சதுர்த்தி வருகிற 22ஆம் தேதி அன்னைக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் கடந்த 40 வருஷமாக விநாயகர் திருவிழாக்கள், விநாயகர் ஊர்வலங்கள், விநாயகருடைய கொண்டாட்டம் அனைத்து கிராமங்களிலும் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து தெருக்களிலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இந்த குழு அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டோட நாங்க விநாயகர் சதுர்த்தி அதாவது விநாயகர் சிலையை வச்சு வணங்குறோம் அப்படின்னு தான் கேட்டோம். அதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் விநாயகர் வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே கருப்பர் கூட்டம் யூடியூப் சேனல் முருகப்பெருமான இழிவுபடுத்தி ஆபாசமாக சித்தரித்தார்கள். அந்த கருப்பர் கூட்டத்து மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுக்கு பின்னணியில யார் இருக்காங்க, அவங்களுடைய பின்புலம் விசாரிக்கணும் அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர்ச்சியான கோரிக்கை. சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனாலும் கூட அந்த கைது செய்யப்பட்ட ஒரு நபர் திமுகவினுடைய ஐடி விங்ல வேலை செய்யதான் சொல்றாங்க. அதனாலதான் நான் கேட்கிற எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களை, கருப்பர் கூட்டத்திற்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, பொதுமக்களுக்கு விளக்குங்கள் என்று. ஆனா அவர் அதை பத்தி இன்னைக்கு வரலும் வாய் திறக்க மாட்டேங்கிறார். அதே நேரத்துல அவர் மற்ற திருவிழாக்களுக்கு மற்ற மக்களுக்கு எல்லாமே வாழ்த்துக்கள் சொல்றார். கடந்த 10ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வந்தது. ஏன் கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்றதுக்கு அவர் யாரை தடுக்கிறாங்க? ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றார், கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றார். ஏன் அவர் கிருஷ்ண ஜெயந்திக்கோ விநாயகர் சதுர்த்திக்கோ அவர் வாழ்த்து சொல்றதுக்கு யார் தடுக்கிறாங்க? என்ன தடுக்குது என்பதை தமிழக மக்களுக்கு எதிர்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் விளக்க வேண்டும். வருகின்ற நாட்கள் ரொம்ப நமக்கு எல்லாமே தெரியும், தேர்தல் நமக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் தான் இருக்குது. ஒரு அரசியல் நமக்கு மிக முக்கியமாக இந்த சட்டமன்ற தேர்தலை நம்ம பார்க்கணும். வர்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உட்கார்ந்திருப்பாங்க. அதுக்கான அத்தனை பணிகளும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்காக நாம் அனைவரும் கடுமையாக நம்மளுடைய பணிகளை தொடங்கி நம்மளுடைய சகோதரன், நம்மளுடைய சகோதரி, நம்மளுடைய தாமரை, நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ சட்டசபையில உட்கார்வர்களும் நாம் ஓய மாட்டோம் என்பது உறுதி ஏற்றுக்கொண்டு இந்த சுதந்திர தின நாளில அதில் ஒரு உறுதிமொழியாக ஏற்றுக்கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச இந்த விழாவில் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.